ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீடி சாய்பாபா கோயில் கிளம்பிட்டோம் ஃபேமிலியோட. இது வந்து ரொம்ப வருஷமாக கனவு எங்களுக்கு. இது மாதிரி ஸ்ரீடிக்கு ஃபேமிலியோட ஸ்ரீடி பாபாவை பார்க்க போகணுன்னு ரொம்ப கனவு. அது நனவாயிடுச்சு. சர்ப்ரைஸாக டிக்கெட் எடுத்திருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க கிளம்பிட்டோம். கார் வந்துட்டுருக்கு. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக காரில் போய் சென்ட்ரலில் ட்ரெயினில் போனோம். வாங்க போகலாம். ஓம் சாய்ராம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். காலையிலே விடிய காலையிலே வீட்டில் என் ஒய்ஃப் அம்மா வந்து புளியோதரை, லெமன் ரைஸு, தக்காளி தொக்கு எல்லாம் செஞ்சுட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம கிளம்புனோன்னா நாளைக்கு காலையில் மத்தியானம் ஒரு 11 மணி போல் அங்கே ஸ்ரீடி போயிடுவோம். இந்த சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணி புளி சாதம் பசங்க எல்லாம் சேர்ந்து கட்டிகிட்ருக்காங்க, ஒய்ஃபு எல்லாம். இது லெமன் ரைஸ், தக்காளி தொக்கு, இதில் லெமன் ரைஸ் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், கார் வந்துச்சு. காரில் அப்படியே சென்ட்ரல் கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காரில் கிளம்பிட்டோம் சென்ட்ரலுக்கு. பரத், அம்மு, சக்தி, பிரகாஷ். சக்தி கை காட்டலையா? ஆ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கார் ஏறிட்டோம், அப்புறம் கிளம்பிட்டோம். பரத், அம்மு, சக்தி, பிரகாஷ் கிளம்பிட்டோம். அண்ணன் தான் சேஃபாக கூப்பிட்டு போகிறாரு. அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
சைஜு. சைஜு.
சைஜு. ஊருண்ணா கன்னியாகுமரியா?
ஆமாம், கன்னியாகுமரி.
ம். அவங்க சென்ட்ரலுக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜ் வர போகிறோம். சென்ட்ரல் வந்துட்டோம். ரிப்பன் பில்டிங் சென்ட்ரல் வந்தாச்சு. சென்ட்ரல் வந்தாச்சு. ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இதுதான் ஸ்ரீடி போகிற ட்ரெயின். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சுக்கு வந்துட்டோம். S3. வாங்க ட்ரெயின் உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ட்ரெயின் ஏறிட்டோம் பாருங்க. சக்தி, ஸ்ரீடி சாய்பாபா கோயிலுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா 10:25க்கு ட்ரெயின். ஆனால் கரெக்டாக டைம் பாருங்கள், 10:25 ஷார்ப்பாக எடுத்துட்டாங்க ட்ரெயின். உண்மையிலே வேறு லெவல் தான். டைமை கீப் அப் பண்ணுறாங்க. சரி வாங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 12 ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வீட்டிலேருந்து கட்டிட்டு வந்தோம். லெமன் ரைஸ், தக்காளி தொக்கு. வாங்க சாப்பிடுவோம். சக்தி, சக்தி.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம். இது என்ன சாதம்? புளி சாதமா?
இது தக்காளி தொக்கு.
தக்காளி தொக்கு.
வாங்க சாப்பிடலாம்.
தக்காளி தொக்கு, லெமன் ரைஸு, புளி சாதம். வாங்க சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் கிளம்புனோம். ஆ போங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா காலைல கிளம்புனோம் ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு. ட்ரெயினில் தான் இருக்கோம். இப்போ வந்து பெங்களூர்லாம் தாண்டி ஒரு இடத்துல நிற்கிது. அங்கே பாருங்கள், தலைவர் சாப்பிட்டுட்ருக்காரு.
பெனுகொண்டா நிமிஷம்.
ஹாய் செல்லம், இங்கே பாருங்க செல்லம், இங்கே பாரு செல்லம், இங்கே பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நைட்டு டின்னர் சாப்பிட்லாம். சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, புளி சாதம். ஆனால் சப்பாத்தி உருளைக்கிழங்கு வந்து அந்த அண்ணன் கொடுத்தாரு. ஹாய் சொல்லுங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் இங்கே ஷீரடி பாபா கோயிலுக்கு இன்னும் 2 மணி நேரம். இது வந்து வடைப்பாவ் வச்சுக்க, ஒன்று போதும், ஒன்று போதும்.
गरम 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 गरम
வடைப்பாவ். இப்போ என்ன வடைப்பாவா?
वड़ा पाव 60 दोनों का।
வடைப்பாவ் எவ்வளோ?
गरम गरम वड़ा पाव बोलो, गरम गरम।
இதுதான் வந்து ஃபேமஸ் இங்கே.
ए गरम गरम वड़ा पाव बोलो, गरम गरम।
ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? பார்த்தீங்கன்னா ஷீரடி பாபா கோயிலுக்கு ஒரு 80 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும். இது என்ன அகமத் நகர் வருது. அகமத் நகர். இப்போ வடைப்பாவ் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது இங்கே ஃபேமஸ் ஆகுது. பார்த்தீங்கன்னா போண்டா மாதிரி இருக்குது, மிளகா இருக்குது.
வடா பாவ். ட்ரெயினில் தானே போயிட்டுருக்குண்ணா.
இது வந்து ஃபேமஸ் ஆகுது இங்கே. வாங்க சாப்பிட்லாம், ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்லாம். இது எப்படி சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ண இது பேர் தான் வடைப்பாவ். ஓப்பன் பண்ணிட்டு அதை வைக்கணும் உள்ள வச்சு பச்சை மிளகா இப்படி வச்சு இப்படி தான் சாப்பிடணும் வடைப்பாவ். சாப்பிடணும். நல்லா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீடி கிட்ட வந்துட்டோம். Railway station, Shirdi railway station. உள்ளே வந்து ஆட்டோக்காரனெல்லாம் கூப்பிட்டுக்கிறாரு. ஹிந்தியில் பேசி வாங்க, 200 ரூவா கொடுங்க, 150 ரூபா கொடுங்க.
अरे यार, वो बुला रहा है तो वही चल रहा है यार।
ஹாய் சொல்லுங்க.
आ जाओ। अरे यार, क्या दिख रहा है?
ஆ
अच्छा से तो क्या दिख रहा है?
வாங்க.
இது எந்த பேக்ல?
ஃப்ரெண்ட்ஸ், ஷீரடி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம்.
कैसे बोलेगा?
இங்கேயே வந்து ஆட்டோக்காரனை கூப்பிட்றாரு, வாங்க. ஆட்டோக்கு இரநூறுவா கேட்குறாரு. டிக்கெட்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா கேட்குறாரு.
बोलना है।
ஷீரடி வந்து இறங்கிட்டோம். நாங்கள் ஆட்டோவில் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பாபாவை தரிசனம் பண்ணுவோம். அவர்கிட்ட அவரோட தரிசனம் பண்ணுவோம்.